அனைவருக்கும் வணக்கம். ரெயின்போ குழுவோட தங்க நகை சிறு சேமிப்பு திட்டத்தோட எட்டாவது மாத குலுக்கள் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வழக்கம் போல் மூணு பேர்த்துக்கு சாரீ, ஃபேன்சி சாரீ அண்ட் மூணு பேர்த்துக்கு சில்வர் காயின், ஒருத்தங்களுக்கு கோல்டு காயின். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்களுடைய ஏஜென்ட்டுக்கும் கிடைக்கும். புடவையும் மூணு பேர்த்துக்கு வின் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கஸ்டமர் ப்ளஸ் அவங்களுடைய ஏஜென்ட்டுக்கு. தங்க காயினும் அதே மாதிரி தான், சில்வர் காயினும் அதே மாதிரி தான். ஜாக்பாட் ஒருத்தருக்கு ஃபைனலாக இருக்குது. ஜாக்பாட் பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்பாட் விழுந்துருச்சு அப்படின்னா அந்த டோக்கன் நம்பர் இருக்கிற கஸ்டமர் இனி வரப்போகிற மாதங்களில் அவங்க பணம் கட்ட தேவையில்லை. அதுதான் அதோடைய ஸ்பெஷல். சரி, இப்போது யார் யார் என்னென்ன வின் பண்ண போகிறாங்க, இன்னைக்கு யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் மூணு பேர்த்துக்கு சாரீ யாருக்கு போக போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு ஃபர்ஸ்ட் இதை ஓப்பன் பண்ணிடலாம், அப்புறமா பார்த்துடலாம். ஓகே, மூணு டோக்கன் வந்து எடுக்கிறீங்களா? ஒரு token. Okay, one six one three Rishwanth அவங்க ஃபர்ஸ்ட் சாரீ வின் பண்ணியிருக்காங்க. வெண்ணிலா அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு அடுத்த சாரீ யாருக்கு போக போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். வாங்க வாங்க. One eight double zero Harisudhan Sabitha அவங்களுடைய டீம் ரெண்டாவது சாரியை வின் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே சாரீ இருக்குது. மூன்றாவது சாரீ யாருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம்.
போட்டிருக்கோம். புதன்கிழமை இல்லை வியாழக்கிழமை போட்டுடலாம்.
அப்படியா? டூ செவன் டூ ஃபோர் இருபத்தி ஏழு இருபத்தி நாலு சாய்ரா பானு டீம்ல இருந்துட்டு கோவிந்தராஜ் அவங்க வின் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். த்ரீ ப்ளஸ் த்ரீ யார் இந்த டோக்கன் நம்பர் பார்த்தோம் இல்லையா, அவங்களுக்கும் அவங்களுடைய ஏஜென்ட் நேமும் நான் சொன்னேன், அவங்களுக்கும் இந்த saree. So three plus three போயிருக்கு. அடுத்ததா இப்போ அடுத்ததா சில்வர் காயின் மூணு பேர்த்துக்கு போக போதா, அதில் ஃபர்ஸ்ட் சில்வர் காயின் யாருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
பதிமூணு அறுபத்தஞ்சு அடைக்கலம் அவங்க ஜெஸ்ஸி அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு வின் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் வெள்ளி நாணயம். அடுத்ததாக ரெண்டாவது சில்வர் காயின் யாருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு நீங்கள் வந்து டோக்கன் எடுக்கணும். வாங்க. Nine six nine Thillainathan அவங்க வின் பண்ணியிருக்காங்க, சபிதா அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு. சரி, மூன்றாவதா வெள்ளி நாணயம் யாருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆமாம், மோதிரம் மாற்றி என்ன தெரிஞ்சுச்சா இல்லையா? Two five eight three Rajavel அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு கனியமுத்து அவங்க வின் பண்ணியிருக்காங்க. இந்த மூணு பேர்த்துக்கும் வாழ்த்துக்கள், இல்லை ஆறு பேர்த்துக்கும் வாழ்த்துக்கள் வெள்ளி நாணயம் வின் பண்ணதுக்கு. அடுத்ததா தங்க நாணயம் யாருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். பதிமூணு ஐம்பத்தி ஏழு ஆர்த்தியா ஆர்த்தி அவங்க வின் பண்ணியிருக்காங்க. ஜெஸ்ஸி அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு வாழ்த்துக்கள். அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தங்க நாணயம் இன்னைக்கு கிடச்சிருக்கு எட்டாவது மாதம் தங்க நகை சிறு சேமிப்பு திட்டத்தில். அடுத்ததாக ஜாக் பாட் யாருக்கு போக போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இருபத்தி மூணு எண்பத்தி நாலு இருபத்தி மூணு எண்பத்தி நாலு தாமோதரன் அவங்க செல்வா டீம்ல இருந்துட்டு வின் பண்ணியிருக்காங்க. தாமோதரன், இனி வரப்போகிற மாதங்கள்ல இருந்துட்டு நீங்கள் பைசா கட்ட தேவையில்லை. வாழ்த்துக்கள். ஜாக்பாட் இன்னைக்கு உங்களுக்கு அடிச்சிருக்கு. சரியா? சரி, இதெல்லாம் வின் பண்ண உங்களுக்கு இப்போது அவங்களுக்கான பரிசுகளை கொடுத்துடலாம். Six one three first saree win பண்ணவங்க ரிஷ்வந்த் அண்ட் வெண்ணிலா டீம். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சாரி இப்போ கொடுக்க போகிறோம். அடுத்ததா ஒன் எயிட் டபுள் ஜீரோ ரெண்டாவது சாரி ஹரிசுதன் சபிதா அவங்களுடைய டீம். இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான சாரியை இப்போ வழங்குறாங்க ரெயின்போ டீம் சார்பா.
Two seven two four two seven two four மூன்றாவது சாரி கோவிந்தராஜ் சாய்ரா பானு அவங்களோட டீம். இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான புடவையை இப்போது வழங்க போகிறாங்க. அடுத்ததா நைன் சிக்ஸ் நைன் சில்வர். ஐயோ இல்லை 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 ரெக்கார்டா? சரி, okay. One three six five முதல் சில்வர் காயினை வின் பண்ணவங்க அடைக்கலம் ஜெஸி அவங்க டீம். இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான வெள்ளி நாணயம் இப்போது வழங்க போகிறாங்க. நைன் சிக்ஸ் நைன் இரண்டாவது வெள்ளி நாணயம் தில்லைநாதன் அவங்க வின் பண்ணியிருக்காங்க. சபிதா அவங்களுடைய டீம். இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான சில்வர் காயினை இப்போ வழங்க போகிறாங்க. மூன்றாவது silver coin two five eight three token number Kaniyamuthu Rajavel அவங்க வின் பண்ணியிருக்காங்க. இந்த சில்வர் காயினை இப்போ ரெயின்போ டீம் சார்பாக வழங்க போகிறாங்க இரண்டு பேர்த்துக்கும். ரெயின்போ குழுவோட தங்க நகை சிறு சேமிப்பு திட்டத்தோட எட்டாவது மாதம் தங்கம் வின் பண்ணவங்க one three five seven token number Aarthi அவங்க வின் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஏஜென்ட் ஜெஸி. இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான தங்க காயினை இப்போ வழங்க போகிறாங்க. அடுத்ததா jackpot two three eight four token number Damodaran Selva அவங்களுடைய டீம். இப்போ தாமோதரன் அவங்களுக்கான ஜாக் பாட், அதாவது அந்த கூப்பன் இனி வரப்போகிற மாதங்கள் என்ட்ரி போட்டு கொடுத்துருவாங்க. அவங்க பே பண்ண தேவையில்லை. அந்த கூப்பனை இப்போ கொடுக்க போகிறாங்க. ரெயின்போ குழுவோட தங்க நகை சிறு சேமிப்பு திட்டத்தோட எட்டாவது மாத குழுக்களில் யாரெல்லாம் silver coin, saree, gold coin, jackpot win பண்ணாங்க அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இப்போது நம்ம நிகழ்ச்சியோட எண்டுக்கு வந்தாச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு தகவல், ரெயின்போ குரூப்போட ஒரு சீட்டு வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இருபது வார குழுக்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதோடைய டீட்டெயில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இமேஜில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதாவது முதல் வாரம் நூறுரூவா, ரெண்டாவது வாரம் நூறுரூவா கட்டணம். அதே மாதிரி மூணாவது வாரம் இரநூறு, நாலாவது வாரம் இரநூறுவா, ஐந்தாவது வாரம் இரநூறுவா, ஆறாவது வாரம் இரநூத்தம்பது, ஏழாவது வாரம் இரநூத்தம்பது, எட்டாவது வாரம் இரநூத்தம்பது, ஒன்பதாவது வாரம் இரநூத்தம்பது, பத்தாவது வாரமும் இரநூத்தம்பது. அதே மாதிரி பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது.
இருபதாவது வாரம் மட்டும் நீங்கள் ஐநூறுரூவா கட்டணும். மற்ற நான் சொன்ன வீக் எல்லாமே பத்தொம்போது வாரம் சொன்னேன் இல்லையா நான் உங்களுக்கு, அதெல்லாமே நீங்கள் டூ ஃபிஃப்டி நீங்கள் கட்ட வேண்டியது இருக்குது. ஸோ இதில் என்னென்ன பொருள்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, silver coin, gold coin, mixie, table fan, அதுக்கப்புறம் அரிசி drum, air cooler, dressing table, induction stove, fan, Bluetooth headset, அப்புறம் ஃபைவ் பாயிண்ட் ஒன்று, அப்புறம் கிச்சனுக்கு தேவையான டைனிங் செட், இந்த மாதிரி எக்கச்சக்கமான பரிசு பொருட்கள் ஒவ்வொரு வாரத்துலேயும் கிடைக்க இருக்குது. இது மட்டும் இல்லாமல் சரி நீங்கள் யோசிப்பீங்க, நமக்கு கிடைக்கவே இல்லையே, ஒவ்வொரு வாரமும் இருபது வாரம் இப்படி போயிடுச்சு, நம்ம நேம் வரவே இல்லையே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த முன்னாடி இருக்குது பார்த்தீங்களா, மேட்ரஸ் இருக்குது, அதுக்கப்புறம் four burner stove, mixie, so அப்புறம் steel sofa, water purify R O system அது, அப்புறம் குட்டி சைக்கிள் ஃபைவ் பாயிண்ட் ஒன்று, அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிள், வெட் கிரைண்டர், இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதனால் நீங்கள் சேர்க்குற, நீங்கள் போடுற சிறு சேமிப்பு உங்களுக்கு நல்லா வேல்யூவான பொருளாக உங்களுக்கு கிடைக்க இருக்குது. அதுக்காக தான் ரெயின்போ டீம் இந்த மாதிரி இந்த சீட்டை உங்கள் முன்னாடி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதை அடுத்த மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த சீட்டில் நீங்கள் சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் தொடர்பு எண் கொடுக்குறேன், அதுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுல நம்பர் இருக்குது. ஸோ அந்த நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாம். நீங்கள் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு நான் கிளம்புறேன். மீண்டும் அடுத்த மாதம் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.